அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 16ஆம் அதிகாரம் 14வது இறை வார்த்தை. அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் செய்யும் எல்லா செயல்களையும் முக மலர்ச்சியோடும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் செய்ய வேண்டும். நாம் செய்யும் எல்லா செயல்களிலும் அன்பும் இரக்கமும் பரிவும் வெளிப்பட வேண்டும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். நாம் செய்யும் எல்லா செயல்களையும் மன மகிழ்ச்சியோடும் முக மலர்ச்சியோடும் மன நிறைவோடும் செய்யும் போது இந்த உலகில் தந்தையாம் கடவுளின் பிள்ளைகளாக நாம் வெளிப்பட்டு நம்முடைய நல்ல செயல்களால் தந்தையாம் கடவுளை நாம் மாட்சிமைப்படுத்தி வாழ்வதால் நாம் இம்மையிலும் ஆசி பெற்றிருப்போம், நிலை வாழ்வையும் உரிமையாக்கிக் கொள்வோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய மகிழ்ச்சியின் நேரத்தில் மட்டுமல்ல, மாறாக நம்முடைய துன்பத்தின் நேரத்திலும் நம்முடைய செயல்களில் அன்பும் இரக்கமும் வெளிப்பட வேண்டும். நம்முடைய துன்பத்தின் நேரத்திலும் நாம் செய்யும் எல்லா செயல்களையும் நாம் முக மலர்ச்சியோடு மன நிறைவோடு செய்ய வேண்டும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக சொல்லுகிறார். இயேசுவின் பாடுகளின் பாதையில் இயேசுவின் செயல்களில் அன்பும் இரக்கமும் வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இயேசுவின் பாடுகளின் பாதையில் இயேசு காது துண்டிக்கப்பட்ட மனிதருக்கு சுகம் கொடுத்த போது இயேசுவின் செயல்களில் அன்பும் இரக்கமும் வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். எகிப்தில் யோசேப்பு சிறை கைதியாக இருந்த போது தன் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டிருந்த இரு கைதிகள் கவலையோடு இருப்பதை பார்த்து யோசேப்பு அவர்களை அன்போடு விசாரித்து அவர்கள் கவலைக்கான காரணத்தை அறிந்து அவர்கள் கவலையில் இருந்து அவர்கள் விடுபட்டு அவர்கள் மன நிறைவோடு வாழச் செய்த போது யோசேப்பின் செயல்களில் அன்பும் இரக்கமும் வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய மகிழ்ச்சியின் நேரத்தில் மட்டுமல்ல, நம்முடைய பாடுகளின் நேரத்திலும் நம்முடைய செயல்களில் அன்பும் இரக்கமும் வெளிப்படும் போது நாம் கிறிஸ்துவாக வாழ்கிறோம், மறு கிறிஸ்துவாக வெளிப்படுகிறோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய செயல்களில் அன்பும் இரக்கமும் வெளிப்படும்படியாக நாம் செயல்படுவோம். எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் செய்யும் எல்லா செயல்களையும் மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு நாம் செய்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் செய்யும் எல்லா செயல்களிலும் அன்பும் இரக்கமும் வெளிப்படும் போதுதான் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் அன்போடும் இரக்கத்தோடும் பரிவோடும் செயல்பட்டு இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீரா. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.